Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா மரியாதைக்குரிய சாலமன் பாப்பையா அவர்களுடைய பட்டிமன்றங்கள்ல ராஜா அவர்கள் பேசி பட்டி தொட்டி எங்கும் மிகவும் பிரபலமானவர். அது மட்டும் இல்ல, அது இந்த பட்டிமன்றத்துல பேசினதன் மூலமாக அவருக்கு வந்து திரைப்படங்கள்லயும் வாய்ப்புகள் நிறைய கிடைச்சது. சிவாஜி படத்துல கூட மிகவும் பிரபலமான அவர் நடிச்சு அந்த வசனங்கள் எல்லாம் மிகவும் பிரபலமானது. இன்னும் ஒரு சில படங்கள்லாம் அவர் நடிச்சிருக்காரு. அதன் மூலம் இவரை பின்தொடரக்கூடிய ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. இந்த பட்டிமன்றத்தின் மூலமாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் இவரை பின்தொடர்ந்துகிட்டு இருக்காரு. தமிழ் சங்கத்தின் மூலமாக வெளிநாட்டுல பட்டிமன்றம் பேசுவதற்காக அழைச்சிருக்காங்க. அங்க வந்துதான் இவர் வந்து அங்க இவருக்காக சமையல் செஞ்சு கொடுக்கறதுக்கு மூணு பெண்களை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. தமிழர்கள் சாப்பிடக்கூடிய சமையல் செஞ்சு கொடுக்கறதுக்காக அந்த பெண்கள்கிட்ட இவரு சாதி குறித்து பேசினதாக வந்த சர்ச்சை குறித்து தான் இன்னைக்கு வந்து அது பெரிய அளவுல பேசும் பொருளாக இருக்கு. பல பேர் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பல பேர் இவர் அப்படிப்பட்டவர் இல்லை என்று அவருக்கு ஆதரவான குரல்களும் ஒரு சில இடங்கள்ல எழுந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அவர் வந்து இல்ல, நான் அந்த எண்ணத்துல கேட்கல, செட்டிநாடா என்று கேட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் தெரிவிச்சு வீடியோவும் அனுப்பிவிட்டிருக்காரு. இதையெல்லாம் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இப்போ அவரு அங்க அகண்டாவுல வந்து என்ன பேசினாரு என்பதை அங்க கார்த்திகேயன் ஃபோக்கஸ் அப்படின்றவர் வந்து தன்னுடைய முகநூல் பதிவுல போட்டிருக்காரு. அவரு அங்க என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து அப்படியே படிச்சு காட்டுறேன். கார்த்திகேயன் ஃபெஸ்டூரா அப்படிங்கிறவர் தான் அவங்களுடைய சகோதரி பாதிக்கப்பட்டதாக முகநூல்ல எழுதியிருக்காரு. அதை நான் அப்படியே உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அமெரிக்க தமிழ் சங்கத்தின் அழைப்பில் அட்லாண்டா சென்றுள்ளார். அவருக்கும் அவரது சக பேச்சாளர் சுமதி பாஸ்கர் அவர்களுக்கும் அட்லாண்டா தமிழ் சங்கத்தின் சார்பாக தமிழ் உணவு தயாரித்து கொடுக்கும் பொறுப்பு தனது தங்கைக்கு கிடைத்தது. எனது தங்கை தனது சக தோழியர்களுடன் மிகச் சிறப்பான வகையில் சமைத்து எடுத்து சென்று இருக்கிறார். சிறந்த முறையில் அவர்களுக்கு உணவும் பரிமாறி இருக்கிறார்கள். பேச்சாளர் ராஜா இம்மூவரையும் சந்தித்து விசாரித்திருக்கிறார். மூவரிடமும் அவர்கள் ஊரினை விசாரித்திருக்கிறார். ஊர் பெயர் சொன்னவுடன் நீங்கள் இந்த சாதியா என்று கேட்டு இருக்கிறார். எனது தங்கை முறை வரும்போது நீங்க எந்த ஊருமா என்று கேட்டிருக்கிறார். ஐயா, நான் காரைக்குடி என்று சொல்லி இருக்கிறார். ஓ, நீங்க செட்டியாரா என்று கேட்டிருக்கிறார். எனது தங்கை அமைதியாக இருக்கவும் விட்டிருக்கலாம்.
அமைதியா இருந்திருக்காங்க, விட்டிருக்கலாம்னு சொல்றாரு. ஆனால் தொடர்ந்து நீங்கள் வேற என்ன ஆளுங்க என்றும் கேட்டிருக்கிறார். தங்கை எதுவும் பதில் கூறாமல் அமைதியாக இருக்கும் தான் அடுத்தவர்களிடம் கேட்டிருக்கிறார். என் தங்கை இதை கூறும்போது அழுகையுடன் கூறினார். சாப்பாடு நல்லா இல்லை என்று சொல்லி இருந்தால் கூட நான் வருத்தப்பட்டு இருக்க மாட்டேன். அங்கு யாருக்குமே நான் என்ன சாதி என்று தெரியாது. யாரும் என்னிடம் கேட்டதும் இல்லை. திடீரென்று அப்படி கேட்கவும் ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. வாந்தி வருவது போல் உணர்ந்தேன். அழுகையும் ஆத்திரமும் அடக்கி கொண்டு நிற்பது ரொம்பவும் சிரமமாக இருந்தது என்றார். தமிழ்நாட்டில் ஒருவர் சாதி பெயரை கேட்பது அசிங்கமான செயல் என்று படிக்காத பாமரனுக்கும் தெரியும். அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் நேரடியாக கேட்க மாட்டான். படித்தவர், பட்டிமன்ற பேச்சாளர், எண்ணற்ற மேடைகளில் பேசியிருக்கிறீர்கள். ஒவ்வொரு தீபாவளி அன்று சாலமன் பாப்பையா பட்டிமன்றத்தில் உங்களது பேச்சை ரசித்து கேட்டவர்களில் நானும் ஒருவன். என் தங்கையும் அப்படியே. அதனால்தான் உங்களுக்காக விழுந்து விழுந்து சமைத்து எடுத்து கொண்டு சென்று இருக்கிறார். இந்த சாதி மத இன சனியன்களை விட்டு தள்ளி வாழ்வோம் என்றுதான் என் தங்கை போன்றவர்கள் படித்து திறமை வளர்த்து கொண்டு அமெரிக்கா போன்ற நாடுகளில் செட்டிலாகி இருக்கிறார்கள். அங்கேயும் உங்களது ஈன புத்தியை கொண்டு வந்து காட்டுவீர்களா? ஊர் பெயரை கேட்டு சாதியை கண்டு கொள்ளும் மட்டமான புத்தி போகவில்லை. காரைக்குடி என்றால் செட்டியார் மட்டும்தான் இருக்கிறார்களா? வேறு மனிதர்கள் இல்லையா? அந்த கேள்விக்கு அமைதியாக இருந்த பின்னும் விடாமல் நீங்கள் வேறு என்ன ஆள் என்று கே கொக்கி போட வேண்டிய அவசியம் என்ன? அப்படி சாதி அரிப்பு கொண்டிருக்கும் நீங்கள் உங்கள் சாதி மக்களிடம் மட்டும் பட்டிமன்ற பேச்சை நடத்துங்களேன். அமெரிக்காவில் சாதிகளை மறந்து தமிழர்களாய் இணைந்து ஒரு சங்கம் வைத்து அந்த சங்கத்திற்கு பேச கூப்பிட்டால் அங்கேயும் வந்து உங்களது சாதி வன்மத்தை தான் காட்டுவீர்களா? சமைத்து கொடுத்தவர் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதில் அப்படி என்னையா ஆர்வம்? உங்க நல்ல நேரம் என்னை போன்றவர்களிடம் நீங்கள் சிக்காமல் போனீர்கள். சிக்கி இருந்தீர்கள் என்றால் உங்களது சாதி வன்மத்தை தோல் உரித்து மூஞ்சியில் அடித்தால் போன்று நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டிருப்பேன். இன்னொரு முறை பட்டிமன்றம் என்று எங்கும் சென்று விட வேண்டாம். அந்த தகுதி உமக்கு இல்லை. மீறி வந்தால் அசிங்கப்பட்டு போவீர்கள். கார்த்திகேயன் பாஸ்ட்ரா.
இப்படி அவர் வந்து முகநூல் பதிவுல போட்டிருக்காரு. இந்த முகநூல் பதிவு வந்த உடனே முற்போக்காளர்கள், முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் எல்லோருமே கண்டனம் தெரிவித்து அவங்கவுங்க முகநூல்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அருள்மொழி அக்கா கூட எழுதியிருந்தாங்க, இன்னும் ஓவி அக்கா, சுபவியா, பல தோழர்கள் எல்லாருமே எழுதியிருந்தாங்க. நானும் நேற்று வந்து இதை கண்டிச்சு நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னைக்கு மீண்டும் அதை அது குறித்து பேசுறேன். அதுல வந்து ஒரு சிலர் வந்து இதுல என்ன தப்பு இருக்கு, கேட்கறதுனால என்ன, இது எல்லாரும் கேட்கறது தானே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல கேட்கலையா, ஆஹ் அரசியல் கட்சியில கேட்கலையா இப்படின்ட்டு பல்வேறு கேள்விகளை கமெண்ட்ல வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த சொம்பு தூக்கிங்களா இல்லையா? அப்போ நான் என்ன கேக்குறேன்னா, ஸ்கூல்ல கேக்குறாங்க அப்படின்ற அப்படின்னா எதுக்காகனா அவங்க உரிமைய அவங்களுக்கு வந்துட்டு இந்த என்ன சாதி என்று கேட்பது வந்து அவங்களுடைய உரிமையை வந்து மீட்டு கொடுக்கறதுக்காக, அவங்க கல்வி உரிமையை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி கேக்குறாங்க. அரசியல் கட்சிகள்ல கேக்குறாங்கன்னாக்க அவங்களுக்கான அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறதுக்காக கேக்குறாங்க. இப்போ இந்த பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா எதுக்காக கேட்டிருப்பாரு? அவங்க அவங்களுக்கு என்ன உரிமை கொடுக்க போறாங்க? இதுக்கு ஒரு சொம்பு தூக்கிக்கிட்டு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வரணுமா? இந்த மாதிரி இப்போ வந்துட்டு ரா பட்டிமன்ற ராஜா மட்டும் இதை வந்து கேட்கல, இந்த மாதிரி பல பேர் ஊர்ல கேட்டுட்டு திரியிறாங்க. என் மகனுக்கு போன மாசம் என் மகன் தொழில் ரீதியாக ஒரு பிசினஸ் பண்ணும்போது கடைக்கு வந்தவங்க நீங்க என்ன சாதி என்று என் மகனை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இப்ப வந்துட்டு இவரு கார்த்திகேயன் ஃபெஸ்டுரா வந்து இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான பட்டிமன்ற பேச்சாளரா இருக்கும். இன்னைக்கு ஊ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இதை வந்து நல்ல சோசியல் மீடியாவுல அடி அடின்னு அடிச்சதுனால இன்னைக்கு அவர் வந்து வருத்தம் தெரிவிச்சு வீடியோ போடுற அளவுக்கு மா மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இன்னும் கண்ணுக்கு தெரியாத இந்த கிருமியை பரப்பக்கூடிய அந்த சமூக விஷச்சந்துக்கள் இன்னும் சமூகத்துல நிறைய இருக்காங்க. இந்த நிகழ்வை பார்த்து இனிமே நீங்க என்ன சாதி என்று கேட்பதை ஒவ்வொரு சமூக குற்றவாளிகளும் திருந்தணும். இப்போ இங்க இந்த இந்தியாவில தான் இப்படி இருக்கு, சாதிய இந்த ஆணவ போக்கு இருக்குதுன்றதுக்காக இங்க இருந்து அமெரிக்கா போனவங்க கிட்ட கடல் கடந்து போய் இந்த விஷக்கிருமியை அங்க போய் பரப்பணும்னு என்ன இருக்கு, கேட்கணும்னு என்ன இருக்கு, இந்த இதெல்லாம் ஒரு கேள்வி, இதெல்லாம் ஒரு தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்காக இது தப்பு தான். இனிமே யாருக்கிட்டையும் போய் அவங்க சாதி என்னன்னு கேட்காதீங்க. அது கேட்க வேண்டிய இடத்துல அவங்களுடைய உரிமைக்காக கேட்பாங்க, கேட்டு அவங்களுடைய உரிமையை கொடுப்பாங்க. அவங்க கேட்டுட்டு போறாங்க.
நீங்க கேட்கறதுனால இங்க யாருக்கும் எதுவும் ஒண்ணும் வந்துட போறதில்ல, அது ஒண்ணு. இப்போ வந்துட்டு பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அவர்கள் இந்த இரண்டு நாள்ல சோசியல் மீடியா எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது என்பதற்கு உதாரணம் தான் இன்னைக்கு அவர் வந்து வருத்தம் தெரிவிச்சு தழுதழுத்த குரல்ல நானு சாதி என்னன்னு கேட்கல, என்னை நல்லா அறிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் யாரிடமா அப்படி பழகிறதுல, அதாவது செட்டிநாடான்னு கேட்டதா அவங்க காதுல வேணா அப்படி விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆனாலும் அவர் வந்து தன்னுடைய தப்ப ஒத்துக்கிட்டு பேசலனாலும் சாதி எல் என்னன்னு கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்டது கூட ஒரு விதத்துல இனிமே யாரும் சாதி என்னன்னு கேட்க கூடாது என்பதற்கு உண்டானதுதான் அவர் சொன்ன பதில். அந்த பட்டிமன்ற ராஜா பேசின அந்த வீடியோவையும் உங்களுக்கு காட்டுற பாருங்க, வருத்தம் தெரிவிச்சு பேசின வீடியோவும். இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த அருள்மொழி அக்கா, திராவிடர் கழக பிரச்சார குழு செயலாளர், அவங்களும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கடல் கா தாண்டி வரவங்களுக்கு பாஸ்போர்ட் கேக்குறீங்க, உங்களுக்கு என்ன மெடிசன் நோய் இருக்கா என்று சொல்லி கேக்குறீங்க, இப்படி எல்லாம் கேக்குறீங்க, இந்த கேள்வியும் கேளுங்க, சாதி என்ன என்ற கிருமியும் தூக்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்படி எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னாக்க இங்க வந்து அவங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரையாடல் அமெரிக்க வாழ் அந்த பிரமுகர்கள்ட்ட அருள்மொழி அக்கா உரையாடுறாங்க. அந்த காணொலியும் இப்ப காட்டுறேன். முதல்ல வந்து ராஜா பேசுனது, பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா வருத்தம் தெரிவிச்சதை இப்ப பாருங்க.
அப்போ அவங்க ஊர் பேரையும் சொல்லுவாங்க. வர்றவங்க எல்லாரும், சார் நான் உங்க ஊர் சார் மதுரை, சார் நான் திருச்சி, நான் வாடிப்பட்டி, நான் தேனி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தங்க காரைக்குடின்னு சொன்னாங்க. அப்ப நான் செட்டிநாடான்னு கேட்ட ஞாபகம் இருக்கு. செட்டியாரான்னு நான் கேட்கல. இவ்வளவு சுவையா செட்டிநாட்டு உணவு இருக்கே அப்படின்னு நான் கேட்ட ஞாபகம் இருக்கு. அவங்க யாரு, எவரு, என்ன ஜாதி இதெல்லாம் யோசிக்கிற அளவு எனக்கு சின்ன புத்தி இல்லை. நாங்க இத்தனை வருஷமா தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் சந்திக்கிறோமே, எங்கேயாவது யாராவது நான் போய் ஜாதிய சமய உணர்வுகளோடு இருந்தேன்னு சொல்லுங்க. என்னோடு பயணிக்கிற எல்லாருக்கும் தெரியும், என்னை சந்தித்த எல்லாருக்குமே தெரியும். தமிழர் ஜாதி என்கிற ஒன்றைத்தான் நான் பெருமையாக கருதுகிறேன். இதுல வேறு ஜாதி எதுவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா அவங்க அந்த கேட்ஸுங்கிற அமைப்பு எங்களை சந்திக்கிற ஒரு நிகழ்வு மீட் அண்ட் கிரீட்னு வச்சாங்க. அந்த நிகழ்வுல நாங்க பேசினது இருக்கு. யாரும் ஜாதிய உணர்வுகள் சமய உணர்வுகளோட இங்க இருக்காதீங்க, உங்களுக்குள்ள குழுக்களாக பிரிந்திருக்கிறீங்க. தமிழ் சங்கங்களே ரெண்டு மூணா இருக்கு. நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா தமிழுக்கு நல்லது தானே. ஒருத்தர் நிகழ்ச்சிக்கு இன்னொருத்தர் போகாம இருக்காதீங்க, எல்லாரும் சேர்ந்து இருங்க. இப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேன்.
அந்த ஊர் நிகழ்ச்சி நடந்ததே பிப்ரவரி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆனா அது ரொம்ப காலம் கழிச்சு பிப்ரவரி ஒன்பது தேதியில இது இ- நம்ம முகநூல்ல பரப்பப்படுகிறது. ஒருவேளை அந்த சகோதரிகளை நான் அப்படி பேசியிருந்தா அப்பவே அவங்க என்கிட்ட கேட்டிருக்கலாம். அல்லது அன்று மாலை நடந்த அந்த பட்டிமன்றத்தின் போது என்ன பிடிச்சு கேட்டிருக்கலாம். எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. பனி குளிருக்கு மத்தியிலேயே நிறைய மக்கள் வந்தாங்க. சார் ஒன்று சொல்லவா, இவ்வளவு தொலைவு நாங்கள் வரும்போது எங்களை தேடி வந்து அன்பாக அவங்க உணவு தரும்போது அவங்க முகங்கள் எங்களுக்கு ரொம்ப ஸ்- உறவினரை விட நெருக்கமாக தெரியும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு தமிழ் சொல். இந்த ஊரில் இருக்கிற பிரெட்டுக்கு மத்தியில் இட்லி, தோசை, பொங்கல், நல்ல உணவு இதெல்லாம் கொண்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் பயணம் பண்ணி அந்த பிள்ளைகளின் அன்புக்கு நிகர் அது மட்டும்தான். அவங்கள போய் நான் ஜாதியை பற்றி விசாரிப்பேனா? ரொம்ப தவறான பதிவுங்க. உண்மையிலேயே ரொம்ப மனவலியோடு இதை பேசுகிறேன். எந்த காலத்திலும் நான் அப்படி இருந்ததில்லை, இருக்க போவதும் இல்லை. தமிழ் சொந்தங்கள் தயவு செய்து இதை பற்றி இந்த கருத்துக்களை புறந்தள்ளுங்க. எனக்கு கடவுள் அறிய அந்த மாதிரி நான் நடந்ததா எனக்கு தெரியல. ரொம்ப இந்த பயணங்களே ரொம்ப கஷ்டமானதுங்க. அவங்க தாங்க எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எங்களை கொஞ்சமாவது காப்பாத்துறாங்க. அவங்கள போய் நான் ஜாதியெல்லாம் கேட்க முடியுமாங்க? கேட்பேனா? எதுக்கு கேட்கணும்? அவன் என்னோட என் பிள்ளைகள் மாதிரி வந்து நிற்கிறாங்க. அவங்ககிட்ட போய் நான் எப்படி கேட்க முடியும்? தயவுசெய்து கொஞ்சம் தவறான புரிதல் இருந்தால் கருத்துக்களை மாற்றிக்கங்க. முகநூலில் இதை பரப்புறவங்க தயவு செய்து உண்மையை உணர்ந்துக்கங்க. என்னோட அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
பாத்துட்டீங்களா? இப்போ அருள்மொழி அக்கா அவங்க வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கிற அந்த பிரதிநிதிகள்கிட்ட பாஸ்போர்ட்டில் நீங்க வந்துட்டு அந்த கண்டிஷன் போடும்போது சாதி என்ற தீண்டாமைய கிருமிய தூக்கிட்டு வரீங்களா? அப்படி தூக்கிட்டு வந்தா பாஸ்போர்ட் ரத்து பண்ணுங்க, இல்லைன்னு சொல்லிட்டு ஒப்புதல் கொடுத்துட்டு இங்க யாராவது வந்து நீங்க என்ன சாதி என்ன ஏதுன்னு கேட்டு நீங்க தீண்டாமைய இங்க பண்றதா இருந்தா அவங்க பாஸ்போர்ட்டை ரத்து பண்ணுங்க, விசாரணை விசாரணை பண்ணுங்க, அதையும் உங்களுடைய கண்டிஷன்ல வைங்க. ஏன்னா இப்ப வந்துட்டு தமிழ் தமிழ் முறையில இந்து முறைப்படி ஸ்கூல் நடத்துறேன்னு சொல்லிட்டு அங்க போய் ஆஸ்திரேலியாவுல போய் ரெண்டு ரெண்டு பிரிவா பிரிச்சு அந்த அந்த சாதிய கோட்பாட்டின் வர்ண கோட்பாட்டின்படி ஸ்கூல்ல வந்து ஆஸ்திரேலியாவுல போய் இங்க இருக்கிற சாதியை தூக்கிட்டு போய் பிரிச்சு வச்சு ஸ்கூல் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டாங்க. அது இங்க இருக்கிற அம்மே பெரியாரிய அம்பேத்கரிய தோழர்களுக்கு தெரிஞ்சு அதை கண்டனம் தெரிவிச்சு இனிமே அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு அங்க இருக்கிறவங்க அதை வந்து ஒரு இது ப நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டனத்தையும் வந்துட்டு அருள்மொழி அக்கா சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவும் காட்டுறேன் பாருங்க.
Want to uh, put one suggestion. One of the speakers in the conference had suggested that the immigration form that you are asking whether uh, have you traveled to this country, uh, were you affected with some disease like that. There can be one more question: are you practicing untouchability or are you practicing apathy? That can be included, included in question.
Yes, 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 yeah. Yeah, yeah, that's right.
Therefore, such persons will be prohibited from entering into Australia.
Yeah.
That is an easy way to avoid the menace.
Yeah.
Yeah.
Well, I would love to put that on our yeah.
Yes, that, yes, that lawyer has also come, but uh, he couldn't come inside.
Yeah.
Yes. So please, please, uh, rem-
Yeah. Um, yeah. Well, we, um, you know, you've all filled in the form.
yes, in the immigration.
There's quite a lot of it. There's quite a lot in there, isn't there?
At least it will be creating a conscious that,
Yeah.
Yes.
Yeah.
see, naturally everyone will reply no.
Yes.
But it will create a conscious that this is a sin.
It's binding on them as a condition to enter.
Yeah. Yeah. And then if we find out they are a fascist, we can kick them out for lying on the immigration form.
Yes, yes. That's it. So, so please try to implement it.
Um,
Now we'll move.
yeah.
Should we move now?
We should.
இப்போ ஒவ்வொருத்தரும் உங்க சாதி என்னன்னு கேட்கறது அவமானம், அசிங்கம். சாதி எனும் அந்த விஷ கிருமிய எங்கேயும் எடுத்துட்டு போக மாட்டேன், அது குறித்து பேச மாட்டேன், பேசுறது தப்பு என்ற அந்த விழிப்புணர்வை இந்த பட்டிமன்ற ராஜா பேசியதன் மூலமாக இன்னும் தெரியாதவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்குது. இந்த பட்டிமன்ற ராஜா பிரபலமானவர் என்பதனால் இது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் பிரபலமாகாத சுப்பனோ உப்பனோ மண்ணாங்கட்டியோ இன்னும் தெருக்குள்ள கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் கேட்காம இருக்கணும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். இனிமே யார் கேட்டாலும் உங்கள் சாதி பேரை சொல்லாம, நான் நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, எனக்கு தொழில் அப்படி நீ சாதி பார்த்து பழகிறதா இருந்தா உன் சாதிக்காரன் கூட மட்டும் தொழில் வச்சுக்கோ, வர்த்தகம் வச்சுக்கோ, வணிகம் வச்சுக்கோ, எல்லா சமூக போது பொது தளத்துக்கு வராத என்ற அந்த சாதிய உணர்வோட இருக்கிறீங்க. அந்த எண்ணத்துல வரணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி சாதி பார்க்கிறவங்களுக்கு என்ன மாதிரி நீ என்ன சாதி என்று கேட்பவர்களுக்கு என்ன மாதிரி பதில கொடுக்கலாம், உங்களுடைய ஆலோசனையை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.